வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு ஆந்திரா வடக்கு பகுதி தொடங்கி மகாராஷ்டிரா தெற்கு பகுதி அரபிக்கடல் வரை ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. மேலும் பஞ்சாபிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று தீவிரமாக நிலை கொண்டது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று தீவிரம் அதிகரித்தும், மேலும் கர்நாடகா வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு சற்று தீவிரமாகவும், உள் மாநிலங்களிலும் சற்று தீவிரமாக தென்மேற்கு பருவமழை நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவுக்கும் வருகிற நாட்களில் படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தென்மேற்கு பருவமழை தீவிரத்தை விட ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதின் பதினான்கு முதல் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கர்நாடகாவுக்கு, கேரளா, தமிழகத்துக்கும் கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலன மழை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஜூலை பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஜூலை பத்து பதினொன்றை விட பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் தமிழகத்தில் கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பதிமூன்று பதினான்கு தேதிகளிலும் சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை என்பது முற்றிலுமாக விலகி தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து உள் மாவட்டங்கள் வரை லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்ப வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதியில் சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை திருநெல்வேலி வரை எட்டிப்பிடித்து இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்கள் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராஜபாளையம் மேற்கு பகுதி சாரல் மழையாகும். கிழக்கு பகுதி சிவகாசி, அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம், விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும், மேலும் பொள்ளாச்சிக்கு இன்று சாரல் மழை மிதமான மழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உடுமலைப்பேட்டைக்கு லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஆனால் வரக்கூடிய நாட்களில் ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து பொள்ளாச்சி, தாராபுரம் சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்காம் தேதி தொடங்கும் மழை ஜூலை பதினெட்டாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. மேலும் இன்று திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் வடக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை, நம்பியூர், சத்தியமங்கலம் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ச சேலம், தருமபுரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரிக்கு இன்று லேசான மிதமான மழை மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் பெரும்பாலும் வடக்கு பகுதி ஒதுக்கி திருச்சி திரு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முத்துப்பேட்டை, வேதாரண்யம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை ஜூலை பத்தாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நாளை ஜூலை ஒன்பதாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தாம் தேதி. ஜூலை பதினொன்று ஆங்காங்கே அங்கே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழையாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மேலும் திருச்சிக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு நா ஜூலை பதி பன்னிரெண்டாம் தேதி பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதிமூன்றாம் தேதி சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்காம் தேதி மேலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாகவே தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருந்தாலும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் ஜூலை பதினான்காம் தேதி வரை வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதிமூன்று பதினான்கு தேதிகளில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஜூலை பதினொன்று பனிரெண்டு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாம் தேதியிலிருந்தே ஒரு நல்ல மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை தமிழகத்தில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை ஒன்பது பத்து தேதிகளில் சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலுக்கு ஜூலை பதிமூன்றாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜூலை பதினான்கு பதினைந்து தேதிகளில் சற்று வலுவடைந்து ஆந்திரா வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்றை விட ஜூலை பதினான்கு சற்று அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்று பதினான்கை விட ஜூலை பதினைந்து மேலும் அதிகரிக்கும். ஜூலை பதினாறு பதினேழு தேதிகளில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல் வாய்மொழி கணவாய் பகுதிகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பதினேழு பதினெட்டு தேதிகளில் தென் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜூலை பதிமூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. பத்தொன்பதாம் தேதி படிப்படியாக தீவிரம் குறைந்து இருபதாம் தேதி முற்றிலுமாக தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தீவிரம் குறைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் அதிகரித்தாலும் ஜூலை பதினான்காம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, தம்புள்ளை மேற்கு பகுதி லேசான சாரல் மழை, மேலும் ஹம்பந்தோட்ட, நீர்கொழும்பு, மேலும் ரத்னபுரி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை. மாலை நேரங்களில் சற்று கனமழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை பத்தாம் தேதியும் இதே வானிலை தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை பதினொன்றாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழையாகவும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஜூலை பதினொன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனுராதபுரம், வவுனியா, மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே ஜூலை பதினொன்றாம் தேதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் ஜூலை பதினொன்றாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகும். கிழக்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழையாகும். மேலும் திரிகோணமலைக்கு வடக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே வெப்பச்சலன மழையாகும். கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை பன்னிரெண்டாம் தேதியும். ஜூலை பதிமூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்தை ஒதுக்கி அதுக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழையாகும். கிழக்கு உள்ள மாகாணங்களுக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து வருகிற நாட்கள் அனைத்து நாட்களும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும், சற்று தீவிரம் குறையும் என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி தென்மேற்கு பருவமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறை குறைந்துவிடும். ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிழக்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை தொடர்ந்து வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் சற்று கூடுதலாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலுக்கு ஒரு வளி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரபிக்கடலை பொறுத்தவரை ஜூலை ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அரபிக்கடலை பொறுத்தவரை. மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.